எப்படா அப்படிம்பாங்களே, அது மாதிரி எப்படா இவ்வளோ பெரிய தப்பை பண்ணிட்டு நீ தப்பு பண்ணிட்டேன்னு தீர்ப்பு வந்தோடனே எனக்கு எங்கள் அம்மா இருக்காங்க, எங்கள் அப்பா இறந்துட்டாங்க, என் சகோதரி இருக்கா, என் மனைவி இருக்கா, என் குழந்தை இருக்குது, சின்ன குழந்தை இருக்குது, அதெல்லாம் பாதுகாக்கணும், என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டெல்லாம் முடக்காதீங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டு சொல்லுவேன். தண்டனையை குறைச்சி கொடுங்க, தண்டனை அதாவது இவன் தவறு செய்துள்ளான் அப்படின்னு ஒரு தீர்ப்பு வந்தாச்சு. வந்த உடனே தண்டனை வந்து ஜூன் 2 சொல்லியிருக்காங்க. பாருங்களேன், அதில் பாருங்க எப்படா அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
மக்கள் சக்தி சேனல் என்று மக்கள் சக்தி.
மக்கள் வணக்கம், மக்கள் சக்தி நேயர்களே. நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடிக்கிறதோ பிடிக்கலையோ லைக் டிஸ்லைக் கொடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ கீழே கண்டிப்பாக ஏதாவது ஒரு கமெண்ட்டு கொடுத்துட்டு போங்க. சும்மா சிம்பிள் போட்டுட்டு போகாதீங்க, ஏதோ ஒரு கமெண்ட்டு கொடுத்துட்டு போங்க. அப்படி ஒரு சின்ன சின்ன கல்லாக நகர்த்தினா தான் சேனலும் இம்ப்ரூவ் ஆகும், நம்ம சொல்கிற அந்த சமூக பிரச்சனையும் குறையும். அதுக்கு தான் சொல்கிறேன். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்ல வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். இப்போ நான் சொல்ல போகிறது, இன்றைக்கி GNANASEKARAN அவருக்கு வந்து தண்டனை உறுதியாயிடுத்து. அவர் கொலைகாரருங்கிறது உறுதியாயிடுத்து, தீர்ப்பாயிடுத்து. அவருக்கு தண்டனை வந்து ஜூன் 2ஆம் தேதி ஒதுக்கி வச்சுருக்காங்க. யார் இந்த GNANASEKARAN அப்படின்னாக்க, டிசம்பர் 24 ஒரு பெண், படிக்கிற பெண், அதுவும் காலேஜிலலாம் படிக்கிற பெண், இது மாதிரி ஒருத்தன் என்னை பாலியல் வன்கொடுமை செஞ்சான்னு சொல்ல வரமாட்டாங்க, அவங்க குடும்பமும் அனுமதிக்காது. ஆனால் எல்லாத்தையும் விட தைரியமாக அந்த பெண் தன்னுடைய தந்தையுடன் வந்து 25ஆம் தேதி 24ஆம் தேதி இப்படி நடந்ததுன்னு வந்து புகார் கொடுக்குறாங்க. எப்போ? டிசம்பர் 24, அதுவும் 2024 வருஷத்தில், 2024ஆம் வருஷம் கடைசி மாதம் டிசம்பரில் 24ஆம் தேதி அந்த பெண் இந்த மாதிரியான பாலியல் வன்கொடுமை தனக்கு தனது கல்லூரியின் கேம்பஸில் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு 25ஆம் தேதி வந்து புகார் கொடுக்குறாங்க. அவர் யார் மேலே புகார் கொடுக்குறாங்களோ அந்த பர்சனை உடனே வந்து போலீஸ் 26 கைது பண்ணிடுறாங்க. அவர் தான் GNANASEKARAN. அவரோட இதை வந்து இத்தனை நாளாக, அதுவும் இப்போ ரொம்ப அரசியலில் இந்த ஒரு 2-3 மாதம் பேசிகிட்டே இருந்தாங்க. யார் சார், யார் சார், யாரு அந்த சார், யாரு அந்த சாருன்னே சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவன் அந்த பொண்ணை வந்து வன்கொடுமை பண்ணும்போது சரி சார் சரி சார்னு பேசினா மாதிரியும், அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. அப்போ யார் அந்த சாருங்கிற ஒரு பெரிய ஒரு கேப்ஷனே வைரலாக இருந்தது. ஆனால் யாரும் இல்லை அந்த சார், அந்த பொண்ணுக்கு பயமுத்துறதுக்காக தான் அப்படி பண்ணினேங்கிற மாதிரி அவன் சொன்னான். அவன் தான் அதை பண்ணியிருக்கான், அவ்வளோ இது பண்ணியிருக்கான்னு ஃபுல்லாக தீர்ப்பு ஆயிடுத்து. இன்றைக்கி அவன்தான் குற்றவாளிங்கிறது தீர்ப்பாயிடுத்து. GNANASEKARAN தான் குற்றவாளின்னு தீர்ப்பாயிடுது. உடனே GNANASEKARAN ஓன்னு அழுதானான் கோர்ட்டில். என்னப்பா பொண்ணு ஏன்னா எனக்கு தண்டனையை குறைச்சி கொடுத்துருங்க, எனக்கு தண்டனையை கூட கொடுக்காதீங்க, எனக்கு பொன் குழந்தை இருக்கா. யார்? பாலியல் வன்கொடுமை பண்ணினவனுக்கு பொன் குழந்தை இருக்கலாம். அந்த குழந்தை என்ன பாடு, நல்ல வேளை அந்த குழந்தையை காப்பாற்றுறதுக்கு தான் இப்படி ஒரு இன்சிடெண்ட் வெளியில் நடந்து அவனுக்கு ஜெயிலில் அனுப்புகிற மாதிரி இருக்குது. இல்லைன்னா அந்த குழந்தைக்கு ஆபத்தாக இருந்திருக்கும். இவன் மூலியமாக எவ்வளவோ தந்தைகள் தன்னுடைய பெண்களையே தவறாக நடத்துகிற இது குடியிலெல்லாம் பண்ணுற இது கேள்விப்படுறோம். கடவுளே, அது யாருக்கும் அந்த தொந்தரவு வரக்கூடாது, அந்த பெண் குழந்தைக்கு அந்த தொந்தரவு வரக்கூடாதுன்னா கடவுள் வெளியில் ஒரு தைரியமான ஒரு பெண்ணிடம் இவன் தவறு செய்து அந்த பெண் வந்து தைரியமாக வெளியில், இதெல்லாம் தைரியமாக சொல்கிறதுங்கிறது பெரிய விஷயங்க. எவ்வளவு அவமானத்தை தாங்கணும். இவன் தான் பண்ணினானா, நீ வேற ஏன் அங்கே போன, நீ உன் காதலனோட ஏன் போன, இது மாதிரி எத்தனை பேரோட பேர்ப்பேன்னு கண்டபடி பேசுவாங்க. அதுவும் இந்த சோஷியல் மீடியாலெல்லாம் எவ்வளவு கண்டபடி, ஒரு லேடிஸ்னால் அது குழந்தையிலேருந்து எங்கள் கிழவி வரைக்கும் இல்லாமல் கண்டபடி மெசேஜ் அனுப்புறது. அதுக்கெல்லாம் பயப்படாமல் அந்த பொண்ணு வந்து அவன் அப்படி குற்றம் பண்ணினான்னு தைரியமாக சொன்னாங்க பாருங்கள். அந்த பெண்ணுக்கு சிறப்பு பெண்மணி விருது கொடுத்தே ஆகணும். அதனால அந்த குழந்தை, அவனுடைய குழந்தை இப்போ காப்பாற்றப்பட்டதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு கண்டிப்பாக தண்டனை விவரம் வந்து ஜூன் 2ஆம் தேதி சொல்கிறேன்னு இருக்காங்க. இன்றைக்கி தான் வந்து அவன் குற்றவாளின்னு தீர்ப்பாயிடுத்து. ஜூன் 2 வந்து என்ன தண்டனைங்கிறத சொல்ல போகிறாங்க. அதுக்குள்ளேயும் எனக்கு தண்டனை கொடுக்காதீங்க, எங்கள் அப்பா இப்போ தான் செத்து போனார், உடம்பு சரியில்லாத அம்மா இருக்காங்க, பெண் குழந்தை இருக்குன்னு இவ்வளோ கதையெல்லாம் விட்டுட்டு இருக்கான். பார்ப்போம், நல்ல தீர்ப்பாக வர வேண்டும். இவனுக்கு பெண் குழந்தை இருக்குங்கிறதுனால, இவனுக்கு பொறுப்புகள் இருக்குங்கிறதுனால இவன் தண்டனையை குறைக்கக்கூடாது. இவன் செய்த குற்றத்துக்கு என்ன தண்டனையோ அதை கொடுக்க வேண்டும் என்று. அப்போ தான் அந்த வீட்டில் இருக்கிற அந்த பெண் குழந்தைக்கு ஒரு பாதுகாப்புன்னு நான் நினைக்கிறேன். நான் என்னுடைய கருத்து இது, உங்கள் கருத்து அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலான்னு சொல்லுங்கள். பாலியல் வன்கொடுமை ஒரு பெரிய கல்வி வளாகத்தில், அண்ணா யூனிவர்சிட்டிங்கிறது ஒரு கேபிட்டலில் பெரிய இடத்துல கல்வி வளாகத்தில் நடந்திருக்கு. அது ஒரு பெண்ணை வந்து கொச்சைப்படுத்தி வன்கொடுமைப்படுத்தியிருக்கான். அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? ஜூன் 2 வருது, நீங்கள் என்ன தண்டனை கொடுக்கலான்னு கீழே சொல்கிறத வச்சு சோஷியல் மீடியாவில் போய் அவனுக்கு கூடுதல் தண்டனையாக தான் கொடுப்பாங்க கண்டிப்பாக. என்ன மேக்சிமம் நீ என்ன பெண் குழந்தை இருக்குன்னு நீ கதை விட்டாலும் கூடுதல் தண்டனை தான் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த பெண் குழந்தைக்கு பாதுகாப்புக்காக தான் இவனை ஜெயிலில் கடவுளை அனுப்புறது. இவ நீண்ட நாள் அவன் என்ன மேக்சிமம் என்ன தண்டனையோ அதை வழங்க வேண்டும்னு நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
உலகத்திலேயே மிக சிறந்த யூடியூப் சேனல் எது என்று கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லுமே, அது மக்கள் சக்தி சேனல் என்று. மக்கள் சக்தி.